அன்பர்களுக்கு வணக்கம். இந்த நோன்பிருக்கும் அன்பர்களுக்கு ஏற்படுகின்ற உடல் ரீதியான நல் மாற்றங்கள் என்னென்னன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வழக்கமா சாப்பிட்ற சாப்பாடு எப்படி சாப்பிட்றோம்? ஆரோக்கியத்துக்காக மட்டும் சாப்பிட்றோமா, நாக்கினுடைய சுவை உணர்வுக்காக சாப்பிட்றோமான்னா பெரும்பாலான நேரங்களில் உண்ணுகின்ற உணவுகள் அறுசுவையான உணவு, நல்ல ஒரு இனிப்பான நல்ல காரசாரமாக நாம் அறுசுவையான உணவுகள் நிறைய சாப்பிட்றோம். அப்போ அவ்வளவு சுவையான உணவுகள், அதுவும் செயற்கையான ரசாயனங்கள் சேர்ந்த, செயற்கையான நிறமூட்டிகள் மணமூட்டிகள் சேர்ந்த இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, துரித உணவுகள், இதெல்லாம் நிறைய உள்ளுக்குள்ள போட்டுட்டே இருக்கிறோம். பசிக்கும் போது தான் சாப்பிட்றோமான்னு கேட்டா இல்ல, பார்ட்டிக்கு போனா சாப்பிட்றோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா சாப்பிட்றோம், கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிட்றோம். இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக நாம் உணவை உண்ணும் பொழுது அந்த உணவில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணற்ற சத்துக்கள் அன்னைக்கு நமக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நூறு கிராம் சத்து போதுமானதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாம் சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து உடலுக்கு ஒரு ஐநூறு கிராம் சத்து கிடைச்சிருச்சுன்னா அப்போ ஒரு நானூறு கிராம் எக்ஸஸா இருக்கு பாருங்க, அது பிற்கால தேவைக்காக உடம்புல சேர்த்து வைக்கப்படும். எப்படி ஒரு ஒரு அதிகமாக சம்பாத்தியம் பண்றவங்க அந்த அதிகமான காசை பேங்க்ல சேவ் பண்ணி வைக்கிற மாதிரி நம்ம உடம்பு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து அளவுக்கு அதிகமான சத்துக்கள் சேரும் போது உடம்புல எப்படிலாம் சேர்த்து வைக்கும்? நம்மளுடைய கார்போஹைட்ரேட் குளுக்கோஸ் எல்லாமே கிளைகோஜன் சேமிக்கப்படுது. அது போல உடம்புல அந்த புரதமா இருக்கட்டும் கொழுப்பாக இருக்கட்டும் அளவுக்கு அதிகமாகும் போது உடம்புல சேர்த்து வைக்கப்படுது. எப்படி ஒரு ஒரு பேங்க்ல பேலன்ஸ் கூடிக்கிட்டே போகுதோ அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு டெய்லி எக்ஸஸா சாப்பிட்றோம், அளவு அளவுக்கு அதிகமாகவே சாப்பிட்றதுனால நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா உடம்பினுடைய ஒபேசிட்டி, உடல் பருமன் அதிகமாயிடுது. உடல் பருமன் பாத்தீங்கன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அது வெளிப்புறத்துல சேர்க்கக்கூடிய ஒரு க ஒரு அந்த கொழுப்புகளாக இருக்கட்டும், அந்த இரத்த குழாயின் உட்புறத்தில் சேருகின்ற கொழுப்புகளாக இருக்கட்டும், ரெண்டினாலும் பாதிப்பு ஏற்படுது. எப்படி ஏற்படுது? ஒரு இரத்த குழாயின் உட்சுவர்கள்ல ஒரு அடைப்புகள் ஏற்படும் போது இதயம் சம்பந்தமான பாதிப்புகள் வருது. நம்ம மூளையினுடைய இரத்த குழாய்கள் அடைப்புகள் ஏற்படும் பொழுது பக்கவாதம் சம்பந்தமான, நரம்புகள் சம்பந்தமான, முதுகெலும்புகள் சம்பந்தமான எண்ணற்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இதே வெளிப்புறத்துல அதிகமான கொழுப்புகள் சேர்ந்து இடுப்பு சதைகள்ல, நம்மளுடைய பிட்டங்கள்ல, நம்மளுடைய வயிற்று பகுதிகளில், கை கால் பகுதிகளில் அதிகமான அந்த கொழுப்புகள் சேர்ந்து உடல் பருமன் ஆகும் போது அந்த எடையை தாங்குகின்ற நம்முடைய முட்டெலும்புகள், இடுப்பெலும்புகள் என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய எண்ணெய் சத்துக்கள் இழந்து கிரிப்பிட்டஸ் சொல்லுவோம் இல்லையா, முடக்குவாதம் சொல்ற நிறைய எலும்பு சம்பந்தமான ஒரு ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனைகள் வருவதற்கும் இது முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. நரம்புகளினுடைய அந்த நுண்ணிய அந்த டிரான்ஸ்மிஷன் அதுல நிறைய பாதிப்புகள் ஏற்படுறதுனால மறதி பிரச்சனைக்கும் இது முக்கியமான ஒரு காரணமா இருக்குது. அப்போ இது போன்று ஒரு அளவுக்கு அதிகமான உணவுகளை உண்டு என்னால் அதுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது, குறைக்க முடியாதுன்னு சொல்லுகின்ற நபர்களுக்கு இந்த தவ காலத்தில், அந்த நோன்பு காலங்களில் நாம் நோன்பு இருக்கும் போது நமது உடலுக்கு ஒரு மனதிற்கான ஒரு ஒழுங்கு, ஒரு கட்டுப்பாடு ஏற்படும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கழிவுகள் வெளியேற்றப்படுவதனால் உடலும் மனதும் ஆரோக்கியமாக ஆகின்றது. என்ன மாதிரியான கழிவுகள் எப்படி வெளியேற்றப்படுது, இது போல எக்ஸசைஸ் சேர்த்து வைக்கப்பட்ட அந்த கொழுப்புகளாக இருக்கட்டும், மற்ற புரதமாக இருக்கட்டும், அது எந்த மாதிரி பயன்படுத்தப்படுதுன்றத இனி வருகின்ற அடுத்த பதிவில் நாம் காணலாம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம்.